வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியினருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்முடைய பகுதியிலும் தமிழ்நாடு முழுக்க குற்ற சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது இந்த திமுக ஆட்சி. இதை எதிர்த்து ஒவ்வொரு நாளும் களத்தில் நின்று மக்களோடு மக்களாக நின்று போராடி கொண்டிருப்பவர்கள் நாம் தமிழர் உறவுகள் என்பதை எனது அறிவார்ந்த தமிழ் சொந்தங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படி போராடுகின்ற மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தமிழ் மீட்சிக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் ஒவ்வொரு நாளும் போராடுகின்ற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களைத்தான் மதிப்புக்குரிய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பஞ்சாப் மாநிலம் சண்டிகர் நடக்கக்கூடிய ஐபிஎஸ் ஐந்தாவது ஐபிஎஸ் அதிகாரியுடைய ஐந்தாவது மாநாட்டில் இவர் ஒரு பிரிவினைவாதி என்று பேசுகிறார். இவருடைய கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று பேசுகிறார். வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு நான் ஒன்று கேட்கின்றேன். உங்களுடைய ஐபிஎஸ் அதிகார வரம்பில் இது உள்ளதா? உங்களுக்கு இணையதள குற்றங்கள் அதிகமாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள், தங்களுடைய பணங்களை இழக்கிறார் என்று சொன்னால் அதை கண்டுபிடித்து அதற்கு உரிய தண்டனை கொடுப்பதுதான் உங்களுடைய வேலை. இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றக்கூடிய அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை நீங்கள் அங்கு குறை சொன்னீர்கள். நீங்கள் குறை சொல்லவில்லை, எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் உரம் போட்டு வளர்த்துள்ளீர்கள். இந்தியா முழுவதும் வந்திருந்த ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பாதி பேருக்கு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒன்று இருக்கிறதா, அதன் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமானா என்று அவருக்கு தெரியாது. நீங்கள் அங்கு போய் எங்களுக்கு விளம்பரம் செய்துள்ளீர்கள். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக சாட்டை துரைமுருகன் அவர்களை பின்னுக்கு தள்ளி நீங்கள் முன்னுக்கு வந்து அந்த பணி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். வருண்குமார் ஐபிஎஸ் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். யார் பிரிவினைவாதி? யார் பிரிவினைவாதி? டெல்லியில் ஒரு பூங்கா, அந்த பூங்காவில் அக்பர் சீதா என்ற ஒரு மிருகம், சிங்கம். அதற்கு நான் மிருகம் என்று தெரியாது, அதற்கு சிங்கம் என்று அதற்கு தெரியாது. அதில் கூட மத பிரிவினை பார்த்தவர்கள் பிஜேபி காரர்கள். அதைத்தான் தடை செய்ய வேண்டும். ஈழத்தில் என்னுடைய பாசமிகு தலைவர் மாவீரன் பிரபாகர் அவர்கள் இன விடுதலைக்காக போராடி தன்னுடைய சொந்தங்களை எல்லாம் அவர் இழந்தார். இறுதியில் அவருடைய அன்பு மகன் பாலச்சந்தர் அவர்கள் சிங்களவன் கையில் பிடிபட்ட பொழுது அதை தெரிவிக்கின்றார்கள். அப்போது ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்று அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும், இல்லை சோனியா காந்தி மூலமாக அன்றைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கின் சிங்களத்திற்கு ஆணையிட்டிருக்க வேண்டும். பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவன் கூட உயிரோடு இருக்கக்கூடாது என்று எவ்வளவு கொடூரமான வன்மத்தை நீங்கள் சொல்லியதன் பின்னால் அந்த சிங்களவன் சிற்றுண்டி அருந்திக் கொண்டிருந்த என்னுடைய அன்பு மகன் பாலச்சந்தரை 5 இடத்தில் நீங்கள் சுட்டுக் கொண்டுள்ளீர்கள். இதுதான் பிரிவினவாதம். ஒரு இனத்தையே அழிக்க வேண்டும் என்று எண்ணத்திற்குரிய காங்கிரஸ் ஒரு பிரிவினவாதி, அதைத்தான் தடை செய்ய வேண்டும். இன்று தமிழ்நாட்டில் வந்தேரிகளாக 17ஆம் நூற்றாண்டு வந்தேரிகளாக இந்த மண்ணிற்கு வந்த இந்த தெலுங்கர்கள், குறிப்பா ஸ்டாலின் குடும்பத்தார்கள், அவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு சமத்துவ தலைவர்கள். ஆனால் ஐயா காமராஜர் அவர்களும், ஐயா முத்துராமலிங்கம் அவர்களும், ஐயா இமானுவேல் சேகர் அவர்களும், ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்னும் எண்ணற்ற தமிழ் தேசிய தலைவர்கள், அவர்கள் சாதிய தலைவர்கள். எப்படிப்பட்ட ஒரு அரக்க குணம் கொண்ட இந்த தெலுங்கர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பான தமிழ் சொந்தங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். காமராஜர் என்றால் நாடார் என்றும், முத்துராமலிங்கம் ஐயா என்று சொன்னால் தேவர் என்றும், இமானுவேல் சேகர் என்று சொன்னால் தேவேந்திர குலம் என்றும், ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை சொன்னால் வன்னியர் என்றும் சாதிய தலைவர்களாக இந்த அயோக்கிய நாய்கள், மலத்தை திங்கக்கூடிய பன்னிகள், அவருடைய சின்னமே பன்னிதான். திராவிடத்தின் சின்னம், விஜயநகர பேரரசு சின்னம் பார்த்தீங்கன்னா பன்னி. தமிழ்நாட்டுடைய மக்களுடைய மலத்தை திங்கக்கூடிய பன்னி தான் அவருடைய சின்னமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மலத்தை திங்கக்கூடிய பன்னியை சின்னமாக கொண்ட அந்த பரதேசிகள், அந்த வந்தேரிகள் தான் இன்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்று தெரியுமா உங்களுக்கு? நாம் கொடுக்கக்கூடிய பிச்சை காசுக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் இதற்கு அடிமையானதால் இன்று அவர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர் திமுக கட்சி அதிகமாக இருக்கிறார்கள் நம்முடைய பகுதியில் கூட. இன்று அவன் கொடுக்கக்கூடிய பதவிக்கு ஆசைப்பட்டு, அவன் கொடுக்கக்கூடிய பணத்திற்கு ஆசைப்பட்டு இன்று தமிழன் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் அடமான வைத்துக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு திமுக மூளை இல்லாத தலைவர்களை பார்த்து நான் ஒன்று கேட்கின்றேன். உங்களுக்கு பணம் கொடுத்தால் காமராஜருக்கு 2 பொண்டாட்டி 2 ஒப்பாட்டி இருக்கிறார் என்று சொல்லிவிடுவீர்கள். அது மாற்று கருத்தே கிடையாது. உனக்கு தேவை பணம் தான், உனக்கு தேவை பணம் தான். அதை சொல்லக்கூடிய யார் தெரியுமா? அதுவும் காமராஜர் அவர்களின் சமூகத்தை சேர்ந்த உன் வாயாலே சொல்ல வைப்பான். அதுதான் இந்த திராவிட ஆட்சியினுடைய சதியாக இருக்கின்றது. என்னுடைய அன்பு சொந்தங்கள், அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தலைப்பு இன்று வேறொரு தலைப்பில் நாம் பேச இருந்தோம். ஆனால் இன்று இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தலைப்பே மாறிவிட்டது. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது மிகப்பெரிய வன்மம். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. மதிப்புக்குரிய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே, திரளிது பிச்சைக்காரன் என்று எங்கள் அண்ணனையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை நீங்க சொல்லியுள்ளீர்கள். யார் பிச்சைக்காரர்கள்? 2010ஆம் ஆண்டு நீங்கள் சென்னையில் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்போது பிரியதர்சினி என்ற ஒரு பெண்ணோடு உங்களுக்கு தொடர்பு, அதாவது காதல் உறவு. வருண்குமார் ஐபிஎஸ், இதற்கு என் மீது வழக்கு போடுவீர்களா? வழக்கு போட்டுக் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி இருந்து கொண்டு சிறை செல்லாமல் இருப்பது எனக்கு அவமானமாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இருந்து கொண்டு சிறை செல்லாமல் இருப்பது எனக்கு அவமானம் இருக்கின்றது. நாங்கள் திரள் நிதி பெற்றுக் கொண்டுதான் இன்று இந்த கூட்டத்திற்கு 2500 ரூபாய் தேவைப்பட்டது எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒருவர் 100 200 என்று பிச்சை எடுத்து இந்த கூட்டத்தை நடத்துகின்றேன். எதற்காக? இது மக்களுக்காக, மண்ணுக்காகவும். நீங்கள் பிரியதர்சினி என்ற அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு 50 லட்சம் ரூபாய் ரொக்கம், 2 கிலோ தங்கம், ஐயா துரைக்கு 2 கிலோ தங்கமும் 50 லட்சம் பணமும் கொடுக்கணுமா? எப்பேற்பட்ட ஒரு ஈனப்பிறவி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே, உங்கள் மீது 2018 10ஆம் ஆண்டு பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டது. அது தீர்ப்பாகி நீங்கள் பணியிட நீக்கம் செய்யப்பட்டீர்கள். 2010ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி அனைத்து வழக்குகளும் ரத்து செய்யப்பட்டது. நீங்கள் பிச்சைக்காரர் பிச்சைக்காரர் என்று யாரை சொல்கிறீர்கள்? நீங்க தான் பிச்சைக்காரர். அது ஒரு பெண்ணிடம் உன்னை திருமண ஒருதா அந்த பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி காதல் மோகம் வர வைத்து காதல் செய்தால் நம்பிக்கையோடு அந்த பெண் உங்களை நம்பியிருந்தால், அந்த பெண்ணிடம் உன்னோடு நான் வாழ வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நீ 50 லட்சம் ரொக்கம், 2 கிலோ தங்கம் கொடுக்க வேண்டும். பிச்சை எடுத்தது நீங்கள். நீங்கள் எங்களை சொல்ல வேண்டாம். நாம் தமிழர் கட்சி பற்றியோ அண்ணன் சீமான் பற்றியோ பேசுவதற்கு உங்களுக்கு சிறிது கூட தகுதி கிடையாது. இதோடு நிப்பாட்டிக் கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களை சீண்டுகிற பொழுது தனி என்னை ஒருவனை நீங்கள் சமாளிக்க முடியாது. என்னை ஒருவனை நீங்கள் சமாளிக்க முடியாத போது எங்க அண்ணனுக்கு நீங்கள் கால் தூசிக்கு பெறுவீர்கள். வருண்குமார் ஐபிஎஸ், உங்களுடைய அடிமைத்தனத்தை, உங்கள் கொத்தடிமையை திமுக போடக்கூடிய பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு நீங்க அவர்களுக்கு அடிமையா இருங்கள். எங்களை சீண்ட வேண்டாம். தமிழ் என்பது பேர் இனத்தின் ஒரு எழுச்சியாக இந்த உலகம் முழுவதும் இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு இப்போது நான் பட்டியலிடுகிறேன். கடந்த 3 மாதத்தில் தமிழ்நாட்டில் நடந்த கொலை, கற்பழிப்புகளை இதை பற்றி நீங்கள் பேசியிருக்க வேண்டும். இதற்கு என்ன செய்யலாம் என்று நீங்க பேசியிருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டு இதற்கெல்லாம் போராடக்கூடிய ஒவ்வொரு நாளும் தூக்கத்தை தொலைத்து பசியை தொலைத்து மக்களுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நீங்கள் தடை செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறீர்கள். நான் வாசிக்கிறேன். நாங்கள் பிட்டு பேப்பர் வைத்து A4 seat வைத்து நாங்கள் பேசக்கூடிய பழக்கம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் நான் புள்ளி விவரத்தோடு பேச வேண்டும் என்பதற்காக நான் இன்று எழுதி வைத்துள்ளேன். ஆகஸ்ட் 28ஆம் தேதி ஒரு சிறு விபத்தில் என்னுடைய வலதுகை எலும்பு முறிக்கப்பட்டது. பின்பு அதற்கு பிளேட் வைத்து அறுவை சிகிச்சை பெற்று என்னுடைய உடல்நிலை சரியாக கொண்டு அந்த நேரத்தில் ஓய்வா இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் செய்தியை பார்ப்பேன். அந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது அதுல குற்றச்சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது ஓய்வா இருக்கக்கூடிய நேரத்தில் நான் படித்த, நான் கண்டு உணர்ந்த அந்த செய்திகளை இப்போது உங்களுக்கு வாசிக்கின்றேன். 23/9/2024 ஆண்டு ஜோலார்பேட்டையில் மது போதையால் மாமியாரை கொலை செய்த மருமகன், மாமியாரை கொலை செய்த மருமகன். அதே நாளன்று நாமக்கல் கல்லூரி மாணவியை கர்ப்பமாக்கிய பேராசிரியர். இதற்கு நீங்கள் என்ன, இதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஒட்டுமொத்த IPS அதிகாரிகள் நான் கேட்டுக்கொள்கிறேன். 6/9/2024 சேலம் எடப்பாடியில், அதாவது பழனிசாமி முன்னாள் முதல்வர் அவருடைய சொந்த ஊரான எடப்பாடியில் 22 வயது இளைஞர் 80 வயது பாட்டியை கற்பழித்து கொலை செய்கிறார். காரணம் மது. காரணம் மது. ஒன்று. அதே நாள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்ஐ வீட்டுல, ஒரு காவல் உதவியாளர் வீட்டுல கொள்ளை நடக்கிறது. அதே நாட்களில் 27/9/2024 தென்காசியில ஒரு நில அதிர்வு ஏற்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கல்குவாரிகளை உடைத்து அந்த கனிம வளங்கள் எடுத்து அவங்க வெளியேற்றுறாங்க. சம்பாதிக்கிறதுக்காக, கோடிகள் கமிஷன் அந்த கல்குவாரியை வெட்டுறாங்க. என் அன்பான தமிழ் சொந்தங்களை ஒன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காக்காரன் ஹிரோசிமாவில முதல் அணுகுண்டு போடுறாங்க. அந்த அணுகுண்டு போடும்போது அமெரிக்காவுடைய அந்த அதிகாரி சொல்றான், இந்த அணுகுண்டு போடக்கூடிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தரைமட்டமாக இருக்க வேண்டும், பிளாட்டா இருக்கணும், மலைகள் பக்கத்தில் இருக்கக்கூடாது, செடி கொடிகள் இருக்கக்கூடாது, பள்ளத்தில் நீங்க போடக்கூடாது. அப்படி ஒரே சமதளம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அணுகுண்டு போட்டால் மட்டும்தான் அதன் வீரியம் மிக கொடிய கொடியா இருக்கும் என்று சொல்கிறார். ஏன் அப்படி சொன்னா மழை தடுத்து விடும். மழை வந்து பேரிடர அந்த பூகம்பங்களையும் புயல் காற்றுகளையும் தடுத்து விடும். அதனால தான் அவர் தரைமட்டம் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த அணுகுண்டை போட சொன்னார். ஆனால் அப்படி இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை காக்கக்கூடிய அந்த மலைகளை இன்று வெட்டி எடுத்து செல்கின்றார்கள். அதற்கு இந்த அரசு செய்யக்கூடிய சட்டம் என்ன, அதை தடுக்கக்கூடிய இயற்கை வளத்தை காக்கக்கூடிய சட்டங்கள் என்ன, அதை பற்றி அவர்கள் எங்கேயாவது இடத்தில் பேசியிருப்பாங்களா? நீங்க சிந்தித்து பார்க்கணும். அப்படி மிகப்பெரிய பேரிடர்களை தடுக்கக்கூடிய அந்த மலைகளை இன்று வெடி வைத்து தகர்த்து மண்ணாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் முதலிடமோ இரண்டாம் இடமோ நம்முடைய அமைச்சர் ராதாகிருஷ்ணனுக்கு அவர்களுக்கு சேரும். அவருக்கு சொந்தமா ஒரு குவாரி இருக்கு, சிவா மெட்டல் நீங்க பார்த்திருப்பீங்க. என்னென்ன சைஸ்ல கல் வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, பல கோடி சம்பாதிப்பார். அதுல ஒன்று. அப்போ இந்த மலை இருப்பதால் எவ்வளவு நல்லது என்று நீங்க புரிஞ்சு, அதுக்காகத்தான் சீமானன் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த இயற்கை வளத்திற்காக அவர் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் நம்முடைய கேரளால பாத்தீங்க அப்படின்னா அந்த பெரியாருடைய பக்கத்துல வந்து ஒரு சின்ன பேபி அணை கட்டணும் அப்படின்ட்டு அதுக்கு 40 வருஷம் நம்முடைய தமிழக அரசு போராடிட்டு இருந்திருக்கு. அந்த 40 மரத்தை நீங்க வெட்டி அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்க ஒரு சின்ன பேபி அணை கட்டுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அந்த கேரள அரசு உத்தரவே கொடுக்கல. 40 ஆண்டுகளுக்கு இங்க பினராயி விஜயன் அவருடைய ஆட்சி காலத்துல கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த மரத்தை வெட்டணுங்கிறதுக்காக ஒரு வாரத்துல பாருங்க, ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா அது திருப்பி உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு அவன் தடை வாங்கிட்டான். அந்த மரத்தோட அருமை அவனுக்கு தெரியுது. அப்ப சீமான் பேசுற இரண்டாயிரம் தமிழ் சொந்தங்களை நீங்க பார்க்க வேண்டும். சீமான் கத்தி பேசுகிறார், சீமான் அரட்டி பேசினோட எல்லாம் சரியா இருக்கு. அவர் கத்தி பேசுற காரணமே நடக்கக்கூடிய கொடுமைகள் அநீதிகள் தான். அப்போ சீமான் பேசுறாங்க, ஒரு மரத்தை வச்சா 6 மாசத்துல மரம் வளர்ந்துரும். அப்படிப்பட்ட மரத்தை அந்த கேரள அரசு வெட்ட விட மாட்டேங்குது. ஆனால் இந்த மலையை உன்னால உருவாக்க முடியுமா என்று கிறிஸ்தவம், இந்து, இஸ்லாம் எண்ணற்ற மதங்கள் எல்லா மத மக்களும் திமுக வந்து நமக்கு பாதுகாப்பு என்று சொல்கின்றார்கள். உங்களுடைய ஜெபத்தால் அந்த மலையை உருவாக்க முடியுமா? உங்களுடைய தொழுகையால் அந்த மலையை உருவாக்க முடியுமா? உங்களுடைய பூஜையால் அந்த மலையை உருவாக்க முடியுமா என்று அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். ஒருவருக்கும் பதில் இல்லை, ஒருவருக்கும் பதில் இல்லை. அது என்பான தமிழ் சமூகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 28ஆம் தேதி பெண் காவலர் வீட்டில் கொள்ளை. 30/9/2024 அந்த நாள் பார்த்தீங்கன்னா கடந்த 7 மாசத்துல நம்முடைய தமிழ்நாட்டில் 10,536 மரணம், அதில் 90% மதுவால் ஏற்பட்டது. 7/10/2024 சென்னையில செங்குன்றம் என்ற பகுதியில சரஸ்வதி என்ற ஒரு அம்மா தன்னுடைய கணவனை சம்பட்டியால், சுத்தியால் அல்ல சம்பட்டியால் தலையெடுத்துக் கொள்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? மதுதான்.
சில மாதங்களுக்கு முன்பு தஞ்சாவூர் ஆலயத்திற்கு, தஞ்சாவூர் பெரிய ஆலயத்திற்கு சென்றிருந்தேன். 1000 வருடங்கள் பழமையான ஒரு சரஸ்வதி அம்மன் புகைப்படம் மிக அழகாக இருந்தது. அந்த புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது அதன் அருகிலே தூங்கிவிடலாமா, ஒரு தாயின் மடியில் தூங்குவது போல ஒரு அன்பை ஏற்படுத்தியது அந்த சரஸ்வதி அம்மனுடைய புகைப்படம். அந்த அம்மன் கையில் அழகான ஒரு வீணை இருக்கின்றது, கல்வி செல்வம் கொடுக்கக்கூடிய வீணை. அந்த சரஸ்வதி அம்மனுடைய கையில் வீணையை கொடுத்தது யார் என்று தெரியாது. ஆனால் இந்த சரஸ்வதி சென்னை சரஸ்வதி கையில் சம்பட்டியை கொடுத்து தன் கணவரை கொலை செய்ய வைத்தது இந்த கருணாநிதி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மதுவால் அனுதினம் சித்திரை எத்தனை காலங்கள் அந்த பெண்மணி பொறுமையா இருந்தா தெரியவில்லை, ஒரு கட்டத்தில் முடியவில்லை. தன்னுடைய கணவனையே அவர்கள் கொலை செய்தார்கள் சம்பட்டியார். சென்னையில் அதே நாள்ல சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு சிறுவன் வந்து மதுவால, இன்னும் நிறைய இருக்கு, நேரம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். மதுவால ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தாய்க்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றான். அதை தட்டி கேட்கிறார்கள். அதை தட்டி கேட்ட அந்த தாய்க்கு இவன் மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கின்றான். மீண்டும் மதுவை அருந்தி கொண்டு ஒரு கழிவுநீர் தொட்டியில், அதாவது உள்ள போனது கருணாநிதி அல்லவா, அவர் குடித்தது மதுவல்ல, அவர் கருணாநிதி. கருணாநிதி உள்ள போன உடனே அவனுக்கு நல்ல தண்ணி தொட்டியதுன்னு தெரியல, கழிவுநீர் தொட்டியதுன்னு தெரியல, நேர கழிவுநீர் தொட்டி விழுந்து செத்து போயிட்டான். இது ஒரு மதுவால் ஏற்பட்ட ஒரு கொலை சம்பவங்கள். அதே மாதிரி ஜெகன் என்னுடைய அரசு ஓட்டுநர், ஜெகன் என்னுடைய அரசு ஓட்டுநர், அவருடைய அந்த பேருந்தில் ஒரு குடிகாரன் ஏறி இருக்கிறான். அவர் பேர் கோவிந்தன். அவருக்கும் ஓட்டுநருக்கு வாக்குவாதம். அந்த வாக்குவாதத்துல அந்த அரசு ஓட்டுநரை அவர் கீழே தள்ளிவிட்டு கொலை செய்யறான். காரணம் மது. அதன் பின்பு ஒரு சில காலகட்டங்கள்ல வாகன சோதனை ஈடுபட்டிருந்த காவலரை மது போதையால் வந்த ஒருவர் ஆபாசமாக திட்டி அவரை கொலை செய்கின்றார். சிவகங்கையில் 13 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்படுகிறார். பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்கின்றார். அந்த சிறு குழந்தை உயிர் போகும்போது என்ன பாடுபட்டிருக்கும்? என் அன்பான தமிழ் சொந்தங்களை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அப்பா என்னை காப்பாற்ற வந்து விட மாட்டாரா? என் அம்மா என்னை காப்பாற்ற வந்துட மாட்டாங்களா? என் அண்ணனை காப்பாற்ற வந்துவிட மாட்டாரா என்று அந்த சிறுமி கண்ணீர் விட்டு ரத்தம் சிந்தி இறந்தார். காரணம் மது. ஆக இத்தனை இத்தனை கொலை சம்பவங்களுக்கும் மதுதான் காரணமாக இருக்கின்றது. இன்னும் பாதி நான் வாசிக்கவே இல்லை, நேரம் போய் கொண்டு இருக்கிறால பாதி நம்ம வாசிக்க முடியல. அவ்வளவு கொலை சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள் மதுவால் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மதுவுக்கு டார்கெட் இத்தனை கோடி நீங்க வித்து விற்கணும் இந்த அரசு அதை அதுக்குண்டான அதிகாரம் சொல்லி வற்புறுத்துகிறது. இந்த மனிதர் தான் மு.க. ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டின் சாத்தான் தான் இந்த ஸ்டாலின், தமிழ்நாட்டின் சாத்தான் தான் இந்த திராவிடம், தமிழ்நாட்டின் சாத்தான் தான் இந்த கருணாநிதி. இத்தனை கொலைகளுக்கும் காரணம் மதுதான். ஆனால் என் அன்பான பிள்ளைகளை, உங்களை நான் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், மதுவும் பாதையில போவாதீங்க. அடே, எப்பேற்பட்ட பைத்தியக்காரனா நீ! எல்லா சம்பவங்களுக்கும் இந்த மதுதான் காரணமா இருக்குது. இந்த மதுவின் பாதை நீங்க போகக்கூடாது மன்றாடி கேட்டுக்கிறேன். ஆனா பேதில போவா, நீ தான்டா ஒவ்வொரு நாளும் இப்படி வித்துட்டே இருக்க, கடையை திறந்து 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 வித்து மக்களை அழிச்சிட்டே இருக்கிற. ஆனாலும் அந்த பேதில போவா ஸ்டாலின், அந்த சாத்தான் ஸ்டாலின் சொல்லக்கூடியது மதுவின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட ஒரு மூளைகட்ட மூதேவி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மூளைகட்ட மூதேவி அரசுக்கும் உடந்தையாக இருப்பது என்னுடைய தமிழ் சொந்தங்கள் என்பதை இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளையும் வாழ வேண்டும், என் பிள்ளையும் வாழ வேண்டும். உங்கள் பிள்ளையும் கற்போடு வாழ வேண்டும், என் பிள்ளையும் கற்போடு வாழ வேண்டும் நினைத்தால் நீங்கள் திமுகவை 6 அடி குழி தோண்டி அல்ல, 100 அடி குழி தோண்டி புதைத்து விட்டால் இந்த மண்ணும் மக்கள் நலமோடு இருப்பார்கள் என்பதை இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பஞ்சாயத்துல தலைவர் பொறுப்பேற்ற அந்த நாள் முதல்ல இருந்து அவருக்கு ஒரே செல்வாக்கு தான். மதிப்புக்குரிய அண்ணன் சரவணகுமார் அவர்களுக்கு தீர்வைக்கு இத்தனை லட்சம், இதுக்கு இத்தனை லட்சம் என்று அவருடைய உள்ளவை பார்த்தா தான் அவர் என்னென்ன தப்பிச்சிருக்கா தெரியும். அவரு இந்த பஞ்சாயத்துல இந்த தேர்தல் போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வாக்கு கேட்கவே இல்லை. உண்மையிலே சொல்லி இந்த மக்களை வாழவே செத்து போல நினைக்கிறேன். ஒரு இடத்துல வந்து அவர் வந்து வாக்கு கேட்கவே இல்லை. அவருக்கு எதிர்த்து வாக்கு கேட்டுச்சு 300 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய், 200 ரூபாய் கொத்தடிமையா இருக்கக்கூடிய நாம் தான் இன்று அவரை பஞ்சாயத்து தலைவர் அமர வைத்திருக்கின்றோம். இன்று அந்த சிவன் கோயில் இடத்தை அவங்க என்ன பண்றாங்க, ஆக்கிரமிச்சு கெட்டியாச்சு, கடை கட்டியாச்சு. கீதா ஜீவன் சொல்றாங்க, நான் அங்க போனதாப்பா என் தப்பு. அடே அப்பா, எவ்வளவு அறிவா பேசிட்டாங்க. இந்த அம்மையாருக்கு தெரியாமலா அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிருப்பானுவ. அவன் எல்லாத்தையும் கெட்ட விட்டா, கெட்ட விட்டு அதுக்கப்புறம் அக்னி பரமசிவன் தம்பி வந்து அதை வழக்கு போட்டா, மண்டை பிடிச்சு கொடுத்தா இன்னைக்கு சுக்குநூறு வரைக்கும் போட்டாங்க. அவருடைய திட்டம் என்ன தெரியுமா? யூடியூபர் மாரிதாஸ் பேசுறாரு. அதற்கு அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஆண்டு சந்தா என்பது 20,000. ஆனால் இந்த கடை மூலமாக அவருக்கு மாதம் மாதம் வரக்கூடிய வருமானம் என்பது 50 லட்சத்துக்கு மேல என்று அவர் குறிப்பிட்ட. எல்லா கடையும் திறந்தாங்கன்னா 50 லட்சத்துக்கு மேல வருமாங்க. அப்போ இந்த அரசுக்கு, அந்த அரசுக்கு என்னமோ நம்ம இந்த அரசுக்கு 20,000 வருஷத்துக்கு இந்த கொள்ளை கூட்டத்துக்கு யார்? நம்ம கீதா ஜீவன், சரவணகுமார் அவர்கள், அம்பா சங்கர் அவர்கள். ஆனா இவரு தான் யூனியன் சேர்மன். பொண்டாட்டி எங்க பார்க்க முடியாதா? பார்க்கவே முடியாது. இவர் தான் யூனியன் சேர்மன் இருப்பார். அதுவே தப்பு தான். எங்க பார்த்து இந்த ஐயா தான் பேசிட்டு இருப்பார். இவங்க எல்லாருடைய அந்த கூட்டு சதியில அது ரெடி பண்ணாங்க. இன்னைக்கு சிவன் அருளால் அது முழுவதும் அடித்து நொறுக்கப்பட்டது. இதுதான் இந்த திராவிட ஆட்சி. புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டுமாக நான் சொல்கிறேன், நான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சாத்தானாக கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு இனமாக இருக்கக்கூடிய திராவிட அரசு. எப்போது நீங்க திராவிட அரசை நீங்க தூக்கி எறிகிறீர்களோ அப்போதான் அந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான விடியலை நீங்கள் காண முடியும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். அன்பான தமிழ் சொந்தங்களே, நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள், நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவர் எப்போது ஆட்சியை பொறுப்பேற்றாரோ அன்று முதல் பட்டியலின மக்கள் மீது பல தாக்குதல்கள். பள்ளிக்கு அவன் அருவாளை கொண்டு போறான், பேனா பென்சிலை கொண்டு போற மாதிரி அருவாளை வச்சு கொண்டு போறான். இதை ஏன் தடுக்க முடியல? இந்த சாதிய நான் உறுதியா சொல்றேன், உறுதியா சொல்றேன், இந்த சாதிய மோதலை தூண்டி விடுறதே திமுக தான். அதை வச்சு வாழக்கூடியதான் திமுக. நீங்க சிந்தி பார்க்க வேண்டிய அப்படி நினைச்சதுனால தான் அவன் முத்துராமலிங்க ஐயாவுக்கும் காமராஜருக்கும் இம்மானுவேல் சேரனுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் கிருஷ்ணசாமிக்கு எல்லாத்துக்கும் சாதி கட்சியா உருவாக்கிட்டு அவங்க தான் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கருணாநிதி தான் இந்த மக்களுக்கான சமத்துவ மக்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஆட்சியில் தான் மிக கொடுமையான பட்டியல மக்கள் மீது வன்கொடுமை சம்பவங்கள் அதிகமாக, அதில் உச்சக்கட்டம் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கவில் என்ற அந்த கிராமத்தில் குடிக்கக்கூடிய தண்ணி தொட்டியில மலத்தை கலந்தது. அது யார் என்று அவருக்கே தெரியும். அந்த பக்கத்தூரை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவியோட கணவர் தான். அவர் தான் இந்த பட்டியல மக்கள் மீது அதிக வன்மம் கொண்டவர். அந்த தெருவில் நடக்க விட மாட்டார், நீ கீழ்ஜாதி என்று ஒவ்வொரு நாளும் எங்களை துன்பப்படுத்துவார். அவர் தான் இதை செய்திருக்கிறார் என்று அடிச்சு இந்த மக்கள் சொல்றாங்க. இன்ன வரை அந்த காவல்துறையை கண்டுபிடிக்க முடியல. காவல்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னுடைய திறமையான காவல்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வெளியே கொண்டு வர அதுக்கு மேல இருக்க அமைச்சர் என்ன பண்றாங்க, தடை செய்யறாங்க. விடுவாங்களா? காவல்துறை நல்லது செய்ய நினைத்தால் கூட அவங்கள செய்ய விட மாட்டாங்க. எனவே அன்பான சொந்தங்கள், நீ வரக்கூடிய தேர்தலில் நாங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தெருமுனை கூட்டம் போறது இது நல்லாட்சி நடக்கல, நல்லாட்சி நடக்கல என்பதற்காகத்தான் இந்த தெருமுனை கூட்டம் போடுறது. இனி இது போல தெருமுனை கூட்டம் போடாத அளவுக்கும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் செய்யாத அளவுக்கும் என் மக்கள், நீங்கள் இந்த மக்கள் பாதுகாப்போடு நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது, நீங்கள் கைகோர்க்கக்கூடியது, வலு சேர்க்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இறைமகன் இயேசு தன்னுடைய மக்களுடைய பாவங்களுக்காக தன்னையே பலியாக்கினார். இறைமகன் இயேசு தன்னுடைய தமிழ் இனத்தின் விடுதலைக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தன் மனைவி பிள்ளைகளை உயிர் தியாகம் செய்து தானும் உயிர் தியாகம் செய்தவர் தான் நம்முடைய தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவரும் தமிழினத்தின் இறைவனே என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.